என்ன? இல்ல, இந்த சைமன் வேறுபட்டவர். மைக், நீ என்ன வரைன? வாங்க, எனக்கு காண்பி. நன்றா வந்திருக்கு. ஆனால் அவன் இன்னும் சிறப்பாக செய்ய முடியும். ஃபீபி.
பேபி எங்கே?
ஓ, நான் அதை பண்ண முடியவில்லை.
ஆம், அது வெறும் வெள்ளை காகிதம். மைக்கேல் நீங்களில் மூவரையும் முந்தியுள்ளார்.
வாவ், நன்றி ஆசிரியர். நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். ஹை, நண்பர்களாக இருக்கலாம் வாங்க. ஆ, என்ன ஒரு அழகு குட்டி. நான் உன்னை மிகவும் சராங்கிக்கிறேன்.
நான் நாய்க்கு நல்ல ருசியானதை வைத்திருக்கிறேன். இந்த எலும்பு பிடிக்கிறதா? எடுத்துக்கொள். இது உனக்கு ஒரு சிறப்பு உணவு. வா, நீ செம்ம அழகா.